ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் பொழுது பாகிஸ்தானுக்கு ஆதரவளித்த துருக்கிக்கு எதிராக இந்தியா எடுத்த அதிரடி நடவடிக்கை துருக்கிக்கு தலைவலியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்தியா போட்ட உத்தரவு என்ன பார்க்கலாம். கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பஹல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதல் சம்பவம் ஒட்டுமொத்த உலகையும் உலுக்கிய நிலையில் இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் அதிரடி தாக்குதலை நடத்தியது இந்திய ராணுவம். இந்த தாக்குதலில் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாதிகளின் முகாம்கள் தரைமட்டமாக்கப்பட்டன. இதற்கு பாகிஸ்தான் ராணுவம் பதில் தாக்குதலை நடத்தியது. இந்த தாக்குதலின் பொழுது பாகிஸ்தான் வீசிய ஏவுகணைகள் துருக்கி நாட்டை சேர்ந்தவை என கண்டறியப்பட்டது. அது மட்டுமின்றி பாகிஸ்தானுக்கு நேரடி ஆதரவையும் தெரிவித்திருந்தது துருக்கி. இந்த நிலையில் துருக்கிக்கு எதிராக இந்தியா எடுத்த நடவடிக்கைதான் துருக்கிக்கு தலைவலியை ஏற்படுத்தியுள்ளது. துருக்கி ஏர்லைன்ஸுடனான விமான குத்தகை ஒப்பந்தத்தை மூன்று மாதங்களுக்குள் நிறுத்துமாறு இண்டிகோ நிறுவனத்திற்கு இந்தியா அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளது. இண்டிகோ நிறுவனம் துருக்கி ஏர்லைன்ஸிடமிருந்து இரண்டு Boeing triple seven three hundred E R விமானங்களை குத்தகைக்கு பெற்று இயக்கி வருகிறது. இந்த விமானங்கள் டெல்லி மற்றும் மும்பையிலிருந்து இஸ்தான்புலுக்கு நேரடியாக இயக்கப்பட்டு வந்தது. துருக்கி ஏர்லைன்ஸுடனான இண்டிகோவின் குத்தகை ஒப்பந்தம் இன்றுடன் முடிவடையும் நிலையில் மேலும் ஆறு மாதத்திற்கு நீட்டிக்க வேண்டும் என இண்டிகோ நிறுவனம் கேட்டுள்ளது. ஆனால் இந்தியா விமான போக்குவரத்து அமைச்சகம் அனுமதி மறுத்துள்ளது. உடனடியாக விமானத்தை நிறுத்தினால் பயணிகளுக்கு சிரமம் ஏற்படும் என்பதால் மூன்று மாதங்களுக்கு மட்டும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதற்கு மேல் அனுமதி அளிக்க முடியாது என மத்திய அரசு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. துருக்கி ஏர்லைன்ஸுடனான குத்தகையை ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் முடித்துக் கொள்வதாகவும் அதன் பிறகு நீட்டிப்பை கோரப்போவதில்லை என்றும் இண்டிகோ உறுதிமொழி அளித்துள்ளதாக சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் தெரிவித்துள்ளது.